பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மயிலோட அம்மா அப்பா வந்து சீர் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் வந்து சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க, சரவணன் எடுக்கலை. அதுக்கப்புறம் பாண்டியன் கால் பண்ணி உங்கள் மாமியார் வந்து உனக்காக சீர் கொண்டு வந்திருக்காங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கடையில் வந்து ஆர்டர் நிறையா இருக்குது, டெலிவரி கொடுக்கணும், அதனால் தங்க மயிலே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா வந்து கப்பலாக தான் நின்று வாங்கணும், சரி இருக்கட்டும் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மயிலை தனியாக கூப்பிட்டு போய் கேட்குறாங்க. அவங்க அம்மா இன்னும் கோவம் குறையலையாடி அப்படின்னு சொல்லிட்டு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி தீபாவளி வந்து நீ இங்கேயே கொண்டாடு, அங்கே வந்துடாத, கறி எடுக்கணும், அதுக்கெல்லாம் எங்ககிட்ட அமௌண்ட்டே கிடையாது, துணி எடுக்கிறது கூட அமௌண்ட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அரசிக்கிட்ட வந்து குமரவேல் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த டைம் நம்மளுக்கு தலை தீபாவளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அரசிக்கு பிடிக்கலை, நீ மரியாதையாக போயிரு, இல்லைன்னா எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ சரவணனும் வராங்க. வந்து நீ இப்படி பண்ணாத, உனக்கு எவ்வளோ என் தங்கச்சி வந்து உனக்கு பிச்சை போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு நிற்கிறாங்க. ஆனால் குமரவேல் வந்து எதையுமே யோசிக்காமல் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம சுகன்யாவோட அம்மா அப்பாவும் வந்து சீர் கொடுத்துட்ருக்காங்க, பழனி சுகன்யா ரெண்டு பேருக்குமே. இதை பார்த்துட்டு கோமதி நம்ம ராஜு ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது, ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வராதுடி அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.